வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம வீட்டு golu பார்க்கலாம் வாங்க. நம்ம கான்செப்ட் வந்து தமிழ் மாதத்தில் வருகின்ற விசேஷ நாட்களை பற்றி பார்ப்போம். இந்த நவராத்திரியில் அனைவருக்கும் அம்பாள் அருள் கிடைக்கட்டும். முதல் படியில் வந்து பார்த்திங்கன்னா விலங்குகள், பறவைகள் வச்சுருக்கோம். மரப்பாச்சி பொம்மை இருக்குது, கலசம் வச்சுருக்கோம், செட்டியார் அம்மா செட்டி வச்சுருக்கோம், அவங்க விற்கிற பொருட்கள் எல்லாம் வச்சுருக்கோம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள் சித்திரை விஷு, அடுத்தது சித்ரா பௌர்ணமி, அடுத்தது அக்ஷய திதி, அடுத்தது நரசிம்மர் ஜெயந்தி, அடுத்தது ராமநவமி. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வைகாசி விசாகம், அடுத்தது காயத்ரி தேவி ஜெயந்தி. ஆனி மாதத்தில் வரக்கூடிய ஆனி திருமஞ்சனம், சுதர்சன ஜெயந்தி, கூர்மன ஜெயந்தி. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி பூரம், ஆடி பெருக்கு, நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி, ஹயக்ரீவர் ஜெயந்தி, வரலட்சுமி நோன்பு, ஆடி வெள்ளி. அடுத்தது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, ஓணம், வராக ஜெயந்தி. அடுத்தது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை விரதம், நவராத்திரி, சரஸ்வதி பூஜை. ஐப்பசி மாதத்தில் தீபாவளிக்கு முன்னால் வருவது தன்வந்திரி ஜெயந்தி. ஐப்பசி மாதத்தில் முக்கியமான பண்டிகை தீபாவளி. அடுத்தது குபேர பூஜை. அடுத்தது மகா கந்த சஷ்டி விரதம். ஐப்பசி பௌர்ணமி அன்ன அபிஷேகம். அடுத்தது அஷ்டலட்சுமிங்க அழகாக காட்சி தர்றாங்க. அடுத்தது கார்த்திகை மாதம். அதில் மிக விசேஷமான நாள் கார்த்திகை தீபம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பைரவர் ஜெயந்தி, கார்த்திகை சோமவார விரதம், உமா மகேஸ்வரி விரதம். அடுத்தது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஆருத்ரா, ஹனுமன் ஜெயந்தி, பாவை நோம்பாக கூடாரவல்லி, வைகுண்ட ஏகாதேசி. தை மாதத்தில் வரக்கூடிய தைப்பூசம், உழவர் திருநாளான பொங்கல். மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி, மாசி பௌர்ணமி, மாசி மகம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பங்குனி உத்திரம், மத்ஸ்ய ஜெயந்தி. நன்றி, வணக்கம்.
गिरिवरविन्ध्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि Jishnu.